Kanchipuram மாவட்டம் நத்தாநல்லூர் விவசாயி பாஸ்கரன். நத்தாநல்லூர் காரணம், எங்கள் கிராமத்தினுடைய பெயர் வந்ததற்கான காரணம், ஆதி காலத்தில் நத்தத்தனார் அப்படிங்கின்ற முனிவர் எங்கள் கிராமத்தில் இருந்ததாகவும் அவரை அகத்தியர் வந்து சந்தித்து சென்றதாகவும் புராண கதை உள்ளது. அந்த நத்தத்தனார் அப்படிங்கிற ஒரு பேரை வச்சு நத்தானூர்னு முதல்ல இருந்து இன்னைக்கு நத்தா நல்லூர் என்ற பெயர் மாற்றமாகி இன்று அரசாங்க பதிவில் நத்தா நல்லூர் என்று பதிவாகி உள்ளது. எங்கள் கிராமத்தினுடைய புராண கதை. இதில் ஆதி காலத்திலிருந்து விவசாயம் செய்ததாக எனது பாட்டனார் சொல்லியிருக்கிறார்கள். எனது தகப்பனாரும் விவசாயம் செய்திருக்கிறார்கள். இப்பொழுது நானும் விவசாயம் செய்திருக்கிறேன். நான் கரும்பு விவசாயம், நெல் விவசாயம், வாழை விவசாயம், கத்தரி விவசாயம், வெண்டை விவசாயம் என்று பல வகையான விவசாயங்களை இன்று வரை நான் சந்தித்து உள்ளேன். ஆகையால் விவசாயத்தில் அனைத்து விவசாயத்திலும் ஓரளவுக்கு அதிகம் என்று கூற முடியாது. பலர் கற்றிருந்தாலும் பல கற்கலாம் என்று சொல்வார்கள். ஆகையால் நானும் கொஞ்சம் தெரிந்த அளவுக்கு விவசாயம் தெரியும் என்று கூறுகிறேன். இப்பொழுது இயற்கை விவசாயத்தில் வாழை செய்துள்ளேன். அது அந்த வாழையானது மூன்றாவது முறையாக வாழை கன்று வைத்து மூன்றாவது முறையாக உள்ளது. இதோ இருக்கின்ற குலைகள் சின்னதாக இருக்கின்ற காரணம் என்றால் என்னவென்றால் மூன்றாவது முறையாக வந்ததால் சின்னதாக குலை இருக்கிறது. காரணம், ஒரு இடத்தில் ஒரு கண் வைத்து அந்த ஒரு கண் முடிந்த பிறகு அதை வெட்டி விட்டு அதன் பிறகு இரண்டு கண்கள் விட்டேன். அந்த இரண்டு கண்கள் முடிந்த பிறகு இப்பொழுது ஒவ்வொரு இடத்திலும் நான்கு மரங்கள், இந்த இடத்தில் நான்கு மரம், இந்த இந்த இடத்தில் நான்கு மரம், இதோ வைத்திருப்பது இந்த இடத்தில் நான்கு மரம், ஒவ்வொரு போத்து என்பார்கள். அந்த ஒவ்வொரு இடத்திலும் நான்கு நான்கு மரம். மூன்றாவது முறை புரிந்து கொள்ளுங்கள், வருஷத்தில் ஒரு முறையை வாழ வைத்து எடுத்து விடுவார்கள், அதில் பலன் இல்லை. நான் மூன்று முறையாக மூன்றாவது முறையாக இதை எடுக்கின்றேன். இதில் அதாவது அருமையாக தெரிந்து கொள்ளுங்கள், இது கற்பூர வாழை. அடுத்தது ஏலகி வாழை காட்டுகிறேன். இந்த வாழை ஏலகி, ஏலகி அதாவது ஏலக்கி என்பார்கள், ஏலகி. இதுவும் இயற்கையில். இதை வாழை மரத்திற்கு ஒரு மருந்து கூட வைப்ப வைத்தது இல்லை. நான் இயற்கையாக புண்ணாக்கு, வேப்பம் புண்ணாக்கு, கள்ளம் புண் கள்ள புண்ணாக்கு, தென்னை மரம் இருக்கிறதுனால தென்னை புண்ணாக்கு, இவை மூன்றும் கலந்து வைத்து எடுத்ததுதான். இப்பொழுது இந்த இடத்தில் நான்கு மரம் இருக்கிறது. காரணம் என்னவென்றால், முதல் வருடம் ஒரு ம ஒரு மரமானது முடிந்தது, இரண்டாவது வருடம் இரண்டு மரமாக முடிந்தது, மூன்றாவது மரம் நான்கு மரம். இப்பொழுது நான்கு மரம் இருப்பது இருக்கின்றது. இப்போ இதில் நான்காவது மூன்றாவது முறையாக வாழை வந்ததனுடைய அளவு சின்ன தாராக இருக்கிறது என்ற காரணம் நான்காவது முறை. நான் மருந்து போடாத இயற்கையில் பயிர் வைப்பதால் இந்த அளவிற்கு இருக்கிறது. ஏலக்கி என்கின்ற ஏலகி, ஏலகினுடைய இதுவும் நான் மூன்றாவது முறையாக வெட்டப்போகின்ற வாழை. இது வந்து காவாழை. காவாழை வந்து தரமானது. பஜ்ஜி போடுவாங்க. அந்த பஜ்ஜி போடுவதற்கும் காய் சமைப்பதற்கும் உற்பத்தி செய்யக்கூடிய காவாழை. இதுவும் காவாழை, அதாவது சமையலுக்கும் பயன்படக்கூடிய வாழை. இதில் விவசாயத்தில் வாழையில் வந்து இலை, ஒரு இலை சாப்பிடுவது அவ்வளவு ஊட்டச்சத்து மிக்க இருக்கும் என்பார்கள் வாழை இலை. வாழை தண்டானது கல், கிட்னிக்கல் உள்ளவர்கள் சாப்பிடுவார்கள் என்று சொல்வார்கள் வாழை தண்டு. அதேபோல் வாழை நார் கட்டுவதற்கு வாழை நார். வாழையில் ஒரு பொருளாவது பயன்படாத இருக்காது, அனைத்தும் பயன்படக்கூடிய பொருளானது வாழை. நமக்கு தண்டு பயன்படுகிறது, இலை பயன்படுகிறது, அதில் காய் பயன்படுகிறது, பழம் பயன்படுகிறது, கட்டுவதற்காக நாரும் பயன்படுகிறது. அனைத்தும் நம்மளுக்கு பயனுள்ளதாக உள்ள ஒரே பயிர் என்பது வாழை. இதுவும் வந்து சமையல் செய்யக்கூடியது. இது வந்து கொஞ்சம் பிஞ்சி உள்ள காய். அது கருப்பாக இருக்கிறதெல்லாம் நல்லா முத்தன காய். இது வந்து முத்தவில்லை, இது பிஞ்சாக உள்ள காய். இன்னும் ஒரு பத்து பதினைந்து நாளில் இதுவும் முத்திவிடும். இதுவும் சமையல் செய்யக்கூடிய காய் ரகம்தான். அடுத்ததாக அதோ இது வந்து முத்தன முத்தி உள்ள காய். காய் ரகத்தில் சமையல் செய்வதற்கு முத்தலாக உள்ள காய், அதுவும் சமையல் செய்வதற்கு பயன்படக்கூடியது. அது ஏலகி, ஏலக்கி என்கின்ற ஏலகி, அது ஏலகி, அதே அது ஏலகி, ஏலக்கி என்று சொல்வார்கள் ஏலகி. இது ரகம் வந்து மஞ்சள் வாழை. நான் பல வகையான வாழைகள் வைத்துள்ளேன். ஒரு ரகம் என்பது இல்லாமல் பல வகை வாழை வைத்துள்ளேன். இது மூன்றாவது ஆண்டாக செல்கிறது. வாழை வைத்து மூன்றாவது ஆண்டாக. முதல் ஆண்டு ஒரு முறை அனைத்தும் வெட்டிவிட்டு, பிறகு இரண்டாவதாக அனைத்தும் முடிந்துவிட்டது. மூன்றாவதாக இப்பொழுது வெட்டி கொண்டிருக்கிறேன். இது வந்து சிறந்த லாபம். சிலர் ஒரே வருடத்தில் வைத்து எடுத்து விடுவார்கள். அதுபோல் இல்லாமல் மூன்று வருடம் தொடர்ந்து வைப்பதால் எனக்கு கூடுதலான வருமானம், அதாவது ஆட்கூலி செலவு இல்லாமல் கூடுதலான வருமானம் இருக்கிறது. முதல் வருடம் வரும்பொழுது பதினைஞ்சு சீப்பு என்ற கணக்கில் வந்தது. இரண்டாவது வருடம் வரும்பொழுது அது பத்து சீப்பு என்று வந்தது. முதலில் ஒரு மரம் பதினைந்து சீப்பு வந்தது. இரண்டாவதாக இரண்டு மரம் பத்து சீப்பு வந்தது. அப்பொழுது பார்க்கும்பொழுது லாபம். மூன்றாவதாக நான்கு மரம், ஒரு மரத்தில் ஐந்து சீப்பு ஆறு சீப்பு என்று உள்ளது. ஆனால் நான்கு மரம் கணக்கு செய்வது போல் இருபது சீப்பு என்று கணக்கு வருகிறது. ஆகையால் நமக்கு மகசூல் என்பது கூடுதல். சீப்பு என்பது முதலில் ஒரே மரத்தில் பதினைந்து சீப்பு, இரண்டாவது இரண்டு மரத்தில் பத்து பத்து இருபது சீப்பு, மூன்றாவது ஆண்டாக நான்கு மரத்தில் ஐந்து என்ற ஐந்து சீப்பு என்றால் ஒரு மரத்தில், நான்கு மரத்தில் நாலு ஐந்து இருபது சீப்பு. மகசூலானது நமக்கு பழையபடிதான் இருக்கின்றது. ஆனால் மரத்திலிருந்து சீப்பு வருவதும் குறைந்திருக்கிறது. ஆகையால் விவசாயத்தில் வாழை சலிக்காத ஒரு விவசாயம் என்று கூறுவேன். ஆகையால் வாழை செய்யும் விவசாயிகள் தைரியமாக கண்ணை தேர்வு செய்து வண்டி போக வாழை என்று சொல்வார்கள். அந்த அளவிற்கு நடவு செய்து வாழையினை ஒரு வருடம் இல்லாமல் மூன்று வருட பலன் எடுத்து பயன்பெற வேண்டும் என்று விவசாயிகளை கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.